நீங்கள் காணுகின்ற இந்த காட்சிகள் அனைத்தும் காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டு காரை ஏற்றி தமது சொந்த மக்களை கொலை செய்யக்கூட தயாராக இருக்கின்ற, தேர்தலை ஜனநாயக வழியில் சந்திக்க தைரியமில்லாத தொடநடுங்கிகளான டிஎஸ்எஃப் அணியினர் நேற்று நிகழ்த்திய பயங்கரம்தான் இவை. இதுக்கு யார் கொடுத்தது இந்த அதிகாரம்? தேர்தலை சந்தித்து மக்களை சந்தித்து ஆட்சியில் வர துணிவில்லாத இந்த மக்கள் காவல்துறையை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு இதுபோன்ற ஒரு கலைபரத்தை நேற்று செய்திருக்கிறார்கள். இது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவராலும் கண்டிக்கப்படுகிறது. இது தவறான ஒரு முன்னுதாரணம். கடவுளின் பணியை செய்ய வந்திருக்கிறோம் என்று சொல்கிறவர்கள் காவல்துறையை வைத்துக் கொண்டு மிரட்டுகிற பாணியை பாருங்கள். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, இனிமேலாவது விழித்தெழுங்கள். இவர்களால் இனிமேல் ஒரு ஜனநாயக ஆட்சியை, ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை கொடுக்க முடியாது. காவல்துறைக்கு இங்கு என்ன அதிகாரம் உள்ளது என்பதை நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள். காசு கொடுத்தால் எது வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளலாம் என்பதற்கு இந்த காட்சிகள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆனால் இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. ஆன்மீக பூமியில் இப்படி ஒரு விஷயம் நடப்பது அனைவருக்கும் அவமானமாக கருதப்படுகிறது. எந்த அடக்குமுறையும் கண்டு அஞ்சாமல் வீரமாக துணிந்து நின்று தங்களுடைய வாதத்தை பொறுப்பு பேராயரிடம் எடுத்துரைத்த அனைத்து திருமண்டல வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் இது நல்லது அல்ல. தங்கள் கருத்தை சொல்ல வந்த திருமண்டல மக்களை இப்படி காவல்துறையை கொண்டு நாயை போல அந்த பள்ளி கேம்பஸை விட்டு அடித்து துரத்த நினைப்பது எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத கொடுமையான வன்முறை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சில மாதங்களுக்கு முன்பு இது போன்ற ஒரு சம்பவம். அன்று பொறுப்பு நீதிபதியாக இருந்த ஜோதிமணி ஐயா அவர்கள் காரை மறித்த பொழுது இந்த காவல்துறை எங்கு சென்றனர் என்பதை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். காசு கொடுத்தால் எது வேண்டுமென்றாலும் செய்யலாம், சட்டத்தை கையில் எடுத்து யாரை வேண்டுமென்றாலும் மிரட்டலாம் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தனது சொந்த மக்களை காவல்துறையை கொண்டு தொடர்ந்து மிரட்டுவதும் அவர்களை தனது ஜனநாயகத்தை செய்ய விடாமல் துரத்துவதும் இது எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்வதல்ல. இவர்கள் மேல் எத்தனை வழக்குகள் உள்ளது, அத்தனை வழக்குகளும் இந்த காவல்துறை கண்களில் படாதா என்பதை திருமண்டல மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். மக்களை சந்தித்து தேர்தலில் வெல்ல முடியாத டி எஸ் நிர்வாகம் இப்படி ஒரு கொடும்பாதக செயலை நேற்று செய்திருக்கிறது. மீண்டும் வன்மையாக கண்டிக்கின்றோம். திருமண்டல மக்கள் அனைவரும் நீங்கள் விழித்தெழுங்கள், அனைவரும் ஒன்று கூடுங்கள். இது போன்ற அதிகார துஷ்பிரயோகம் செய்வது நமது திருமண்டலத்துக்கும் ஆன்மீக பூமிக்கும் நல்லதல்ல. பரிசுத்த வேதாகமத்திலிருந்து இவர்களுக்கு எதிராக ஒரு வசனம் வருகிறது. சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு, நீதியை சரிகட்டுகிற தேவனாகிய கர்த்தாவே, நீதியை சரிகட்டுகிற தேவனே பிரகாசியும், பூமியின் நியாயாதிபதியே நீர் எழுந்து பெருமைக்காரருக்கு பதிலளியும். கர்த்தாவே, துன்மார்க்கர் எதுவரைக்கும் மகிழ்ந்து துன்மார்க்கர் எதுவரைக்கும் களிகூர்ந்திருப்பார்கள்? எதுவரைக்கும் அக்கிரமக்காரர் யாவரும் வாயாடி கடினமாய் பேசி பெருமை பாராட்டுவார்கள்? கர்த்தாவே, அவர்கள் உமது ஜனத்தை நொறுக்கி உமது சுதந்திரத்தை ஒடுக்குகிறார்கள். கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லுகிறார்கள். ஆனாலும் இறுதியாக ஒரு எச்சரிப்பு அவர்களுக்கு வருகிறது. அவர்களுடைய அக்கிரமத்தை அவர்கள் மேல் திருப்பி அவர்களுடைய பொல்லாப்பு நிமித்தம் அவர்களை சங்கரிப்பார். நம்முடைய தேவனாகிய கர்த்தரே அவர்களை சங்கரிப்பார். அதுபோல உபாகமம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்கிறது, உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அனைத்து திருச்சபை அனைத்து சேகர மக்களும் ஒன்றிணைந்து உரக்க சொல்ல வேண்டும். இப்பொழுது இன்னும் நம்பிக்கையான ஒரு வார்த்தை உங்களுக்கு வருகிறது. சங்கீதம் முப்பத்தி ஏழு பத்து, இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. இதுவும் கடந்து போகும். கருத்தாய் கர்த்தருக்கு காத்திருங்கள்.